எல்லோருக்கும் வணக்கம். கொஞ்ச நாட்களாக என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா குரு கோவிலின் திருப்பணிகள் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் தாமதத்திற்கெல்லாம் சேர்த்து இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ ஒன்று இப்போ போட்டிருக்கிறேன். இந்த மூலிகைக்கு பேர் நம்ம சுவாமி கோயிலினுடைய தோட்டத்திலே வச்சுருக்கோம். இந்த மூலிகைக்கு பேர் கரும் செம்பை, அதாவது சித்தகத்தின்னு பேர். இந்த சித்தகத்தி காய்கள் வந்து இப்படி இருக்கும் பாருங்கள். இப்படி சும்மா கொத்தவரங்காய் மாதிரி ரொம்ப மெல்லுசாக அப்படியே காய்கள் இருக்கும். பூ வந்து ஒரு கருஞ்சிகப்பில் பூக்கும். அது மேலே இருக்காதான் தெரியல, இது மரமாக இருக்குது நம்மகிட்ட இங்கே. இது வந்து கருஞ்செம்பைன்னு பேர், இதுக்கு பேர். இதை வச்சு செய்யக்கூடிய ரொம்ப அருமையான ஒரு மருந்து. இது எல்லாருக்கும் பயன்படும். இன்றைக்கி உள்ள அனைவருக்கும் இது பயன்படும். இந்த சித்தகத்தினுடைய இலைகள் எப்படி இருக்கும்னு காட்டுறேன். சின்ன செடி இருக்குது பக்கத்தில், அதில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் சித்தகத்தி, பார்த்துக்குங்க. இதுதான் இந்த சித்தகத்தி மூலிகை. இதனுடைய இலைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். புளிய இலை, நம்ம புளிய மரத்து இலை மாதிரியே இருக்கும். நல்லா செழிப்பமாக வளரும். தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா செழிப்பமாக வளரும். இது ஒரு சின்ன செடி இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து மரம். இந்த சித்தகத்தியினுடைய இலைகள் இதை எடுத்து அருமையான ஒரு மருந்து செய்முறை இருக்குது. நான் இப்போ அதை சொல்கிறேன் உங்களுக்கு. இது எல்லாருக்குமே பயன்படும், பார்த்துங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காயகற்ப மூலிகையும் கூட. வாதம் வைத்தியம் ரெண்டுக்குமே இது ஆகும். அதனால் இந்த சித்தகத்தி மூலிகை இதை என்ன பண்ணலான்றதை இப்போ பார்ப்போம். இப்போ இந்த சித்தகத்தி மூலிகையை நம்ம தேவையான அளவு பிடிங்கிட்டு வந்திருக்கிறோம். இதை வந்து இப்போ தண்ணியில் இந்த மாதிரி போட்டு நல்லா அலசணும். ஏன்னா இதில் வந்து ஒரு சின்ன சின்ன பூச்சிகள் வண்டுகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அலசணும். நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும் இந்த மூலிகை. அப்படியே பழ வாசனை இருக்கும். ஒரு பழம் பழுத்த எப்படி இருக்குமோ அந்த வாசனையில் இருக்கும். இதை இப்படி போட்டு நல்லா அந்த தண்ணியில் அலசிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியை வடிய விட்டுறணும். நான் அதனால் வடிகட்டி இல்லாமல் நம்ம ஓட்டை பாத்திரம் வச்சுருக்கிறேன் அடியில். இந்த பாத்திரத்தில் ஓட்டை இருக்குது, அது வழியாக வடிஞ்சிடும். நல்லா சுத்தமாக இப்படி வத்துட்டு நல்லா இந்த மாதிரி அலசி விட்டிங்கனாக்க அந்த சுத்தமாயிரும் அந்த மூலிகை. அவ்வளோதான். இது வந்து நல்லா இந்த மாதிரி அலசி இந்த தண்ணி பூரா போயிடணும். இந்த தண்ணி பூரா வத்தின பின்னாடி இதை எடுத்து ஒரு 10 நிமிஷம் வெளியில் ஒரு துணியில் போட்டு பரப்பி வச்சுருந்தோம்னாக்க இது அப்படியே இந்த ஈரம் லேசாக காஞ்சிரும். லேசாக காஞ்சா போதும். இதை அப்படியே நம்ம மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டு அரைக்கலாம். இதை அரைச்சி விழுது மாதிரி எடுக்கணும். இப்போ நம்ம கருவேப்பிலை தொகையெல்லாம் அரைக்கிறோம்ல, அந்த மாதிரி விழுது மாதிரி அரைக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்து அதுக்கப்புறம் இதை எப்படி மருந்தாக்குறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து எப்படி கொதிக்குதுன்னு. இந்த சித்தகத்தி எண்ணெய் நம்ம வைக்கும்போது வெறும் அந்த இலையினுடைய அந்த விழுதுகள் தான் தெரிஞ்சிச்சு நமக்கு. இலையை அரைச்சி போட்டது மாதிரி தான் இருந்துச்சு, எண்ணெய் இல்லாமல் எண்ணெய் தெரியலை. இப்போ ஒரு மணி நேரம் கொதித்ததுக்கு பின்னாடி இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்துடும். நல்லா இப்போ எண்ணெய் வந்து வெளியில் கக்கிருச்சு அந்த இது. இதுதான் வந்து அருமையான மேக நோய்களால் வரக்கூடிய புண்கள். அதாவது சர்க்கரை நோயில் காலில் புண்ணு வரும், கட்டவரலுக்கு இடையில வரும், கீழ்காலில் உள்ளங்காலில் வரும், உள்ளங்காலில் மேல் பகுதியில் வரும். ஆறவே ஆறாது அந்த புண்ணு. அந்த மாதிரியான புண்களுக்கு இந்த சித்தகத்தி எண்ணெய், கருஞ்செம்பை அப்படின்னு பேர் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இது ரொம்ப அற்புதமான மருந்து. இது வந்து காய்ச்சும் போது நெருப்பை வந்து கூட்டிடக்கூடாது. கூட்டினோம்னா அடியில் பிடிச்சிரும். நெருப்பு வந்து இந்த பாருங்கள், சிம்மில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இந்த அளவுக்கு கூட்டலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே கூட்டக்கூடாது நெருப்பை. வைக்கும்போது நல்லா கொதிக்கும். இது யாகோப்பு முனிவருடைய அந்த வைத்தியம் 700 அப்படின்ற நூலில், யாகோப்பு வைத்தியம் 700ன்ற நூலில் புரை ஓடிய புண்கள், அதாவது புண்ணு ஆறாமல் உள்ளுக்குள்ளே செப்டிக் ஆகி உள்ளே போகுது பார்த்தீங்களா, அந்த புண்ணையும் ஆற்றும். துணியில் வந்து இதை நினச்சி உள்ளே வச்சு கட்ட சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான எண்ணெய் தான் இந்த சித்தகத்தி எண்ணெய். இதை வந்து கற்ப எண்ணெய் அப்படிம்பாங்க, அதாவது காயக்கற்ப எண்ணெய் அப்படிம்பாங்க. புண்ணு மாதிரி இருந்த உடலை தங்கமாக மாற்றிடும். அப்படியே வெறும் புண்ணும் புறையுமா இருந்த உடம்பு பழைய மாதிரி பளபளன்னு அந்த புண்ணெல்லாம் ஆறுனதே தெரியாத அளவுக்கு வந்துடும். இதுதான் சித்தகத்தி எண்ணெய். இதுக்கு தேவையான பொருள் வந்து சித்தகத்தி அந்த இலை விழுது, அதை அரைச்சி நல்லா தண்ணியில் கழுவி போட்டு அரைக்கணும். அரைச்சி விழுதாக எடுத்துக்கிட்டான். அதோட நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய். நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். மரச்செக்கு எண்ணெய் கிடைக்கிறவங்க வாங்கிக்கலாம். நம்ம வந்து இதயம் நல்லெண்ணெய் இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பயன்படுத்துகிறோம். இதுவே நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி இதை ஊற்றி 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரே அளவாக வச்சு அடி பிடிக்காமல் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். இது இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது இது இன்னி கடுகு பதம் வரும். அடுத்தது கடுகு பதம்.
அந்த கடுகு பதம் வரும்போது காட்டுறேன். இதில் போடக்கூடிய இன்னொரு பொருள், அந்த கடுகு பதம் வரும்போது தான் போடணும், இப்போ போடக்கூடாது. அது வந்து வேம்பாடம் பட்டை. இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் வேம்பாடம் பட்டை. இது கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில். அப்படியே சும்மா எதல எதெல்லாம் இருக்கும், கட்டியாக இருக்கும். இப்படி கையில் வச்சு இப்படி உடைச்சோம்னா எதல எதெல்லாம் பிரிஞ்சிடும். இந்த மாதிரி இந்த வேம்பாடம் பட்டையை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த கடுகு பதமாக வரும்போது தான் அதை போடணும். போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டு இருந்துட்டு இறக்கிற வேண்டியதான். நான் அந்த கடுகு பதம் எப்படி வரும், அந்த பதத்தில் எப்படி எடுக்கிறது இதை. இப்போ வந்து மெழுகு பதம், இதுக்கு பேர் மெழுகு பதம்னு பேர். முதல்ல வெறும் இலையாக இருந்தது, அந்த பச்சை நிறம் மாறி இப்போ மெழுகு பதம். மெழுகு பதம்னாலுமே சரியான மெழுகு பதம்ன்றது எதுன்னா கரண்டியில் ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, இதுதான் மெழுகு பதம். இப்படியே இறக்கக்கூடாது, இந்த கரண்டியில் ஒட்டாது. இந்த மெழுகு பதம் இப்போ வந்துருச்சு. இனி அடுத்து வரக்கூடியது கடுகு பதம். இனி அடுத்து இளம் பதம் அப்படின்றது பச்சையாகவே இருக்கும். 3 பதம் எண்ணெயில். இளம் பதம் அப்படின்றது பச்சையாகவே இருக்கிறது அப்படியே, அதாவது இலையை அரைச்சி எண்ணெயோடு ஊற்றி ஒரு 3 நாள் ஊற வச்சு வெயிலில் வச்சு எடுக்கிறது. அது ஒரு சில எண்ணெய்கள் அப்படி எடுக்கப்படும். அதுக்கு பேர் இளம் பதம். இது மெழுகு பதம். இப்படி எடுக்கிறோம், மெழுகு மாதிரி இருக்கும், விட்டா கீழே விழுந்துடும். இனி அடுத்து இதிலேருந்து மாறி கடுகு பதம்னு வரும். அந்த கடுகு பதம் வரும்போது நான் காட்டுறேன். இந்த வேம்பாடம் பட்டை போட்டு இறக்கின பின்னாடி இந்த எண்ணெய் வடிகட்டின பின்னாடி எப்படி இருக்குன்றதை நான் பார்க்கலாம். ரொம்ப அருமையான எண்ணெய். இந்த சித்தகத்தி இதில் 2 இருக்குது. சித்தகத்திலேயே மஞ்சள் பூ பூக்கக்கூடியது பொன்னகத்தின்னு பேர். அது பேர். அது ரொம்ப ரேர் கிடைக்கிறது. கிடைச்சா செஞ்சுக்கோங்க. சுத்த மஞ்சளாக இருக்கும் பூ, அது பொன்னகத்தி. இது வந்து சித்தகத்தி. இது வந்து கருப்பு கலரும் மஞ்சள் கலரும் கலந்த பூவில் இருக்கும். பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கருஞ்செம்பை அப்படின்னு பேர். இதை வந்து இந்த மாதிரி காய்ச்சிக்கங்க. நான் கடுகு பதம் வந்தோடனே நம்ம பார்ப்போம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். கடுகு பதம் வந்தோடனே வேம்பாடம் பட்டை போட்டு எப்படி இருக்குதுன்றதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த கடுகு பதம் வரப்போகுது. நம்ம இப்போ 1 மணி நேரம் காய்ச்சின பின்னாடி இங்கே பாருங்கள், அந்த மெழுகு பதம் மாறி இப்போ கடுகு பதம் வரப்போகுது பாருங்கள். அந்த பச்சை மாறி கடுகு பதம் வரப்போகுது. இப்போ இந்த ஒன்றுமே ஒட்டாது. இப்போ கருப்பாயிருச்சு எண்ணெய் பாருங்கள். அந்த பச்சை கலரே இல்லை இப்போ எண்ணெயில். அது இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் முறிஞ்சிடும், கருப்பாயிரும் முழுசாக. இந்த பருவத்தில் பாருங்கள், நல்லா கருப்பாக தெரியுது பாருங்கள். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு, முறிய போகுது. இது அந்த பருவம் தான் அதில் ரொம்ப முக்கியம். இப்படி முறிய போகுது நல்லா தெரியும், எண்ணெய் நல்லா கொதிக்கும். இப்படி எடுத்தோம்னா கரண்டியில் கருப்பாக இருக்கும், கடுகு மாதிரி. இந்த பதத்தில் இப்போ இந்த வேம்பாடம் மட்டும் 35 கிராம் இதை அப்படி போடுறேன். இதில் பாருங்கள், இதை போட்டாச்சு. இதோடு சேர்த்து நீ காய்ச்சணும். இந்த வேம்பாடம்பட்டையோடு சேர்த்து காய்ச்சணும். தைலம் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இது காய்ச்சும் போது இந்த வேம்பாடம்பட்டையினுடைய அந்த சத்தானது இந்த தைலத்தில் இப்போ இறங்கிக்கிறோம். இது ரொம்ப நேரம் விட தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் அப்படியே அள்ளினோம்னா பொறு பொறுன்னு மண் மாதிரி வரணும் கரண்டியில். அந்த பதம் வந்த உடனே இறக்கிடலாம். அதான் கடுகு பதம், சுத்தமான கடுகு பதம். அந்த வேம்பாடம்பட்டை போட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். கொதித்த உடனே கடுகு பதம் வந்துடும். அது இறக்கும்போது நான் காட்டுறேன் கடுகு பதம் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இப்போயே வந்துருச்சு. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் கடுகு பதம். இந்த நம்ம கடுகு மாதிரி கருப்பாக வரும் பாருங்கள் கலரை. இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். இறக்கி ஆற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறது தான். இது வந்து யாகோப்பு மகரிஷி அவர்கள் எழுதிய 700 அப்படின்ற நூல். இங்க பாருங்கள், யாகோப்பு 700. அதில் இது வாங்கி இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டால் பின்னாடி இருக்குது. கடைசியில் பார்த்தோம்னா படுகாய தைலம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது பாருங்கள், இதுதான் இதனுடைய நூல் ஆதாரம். படுகாய தைலம் சொன்னதொரு சித்தகத்தி சாறு நாழி சுகமான எள் எண்ணெய் படிதான் நாழி முன்னமுள்ள வேம்பாடம் பட்டைதானும் முதலாக பழமொன்று நிறுத்து வாங்கி கண்ணல் போல் மூன்றையுமே ஒன்றாய் சேர்த்து கடுமையாய் அடுப்பேற்றி எரித்து பதத்து இறக்கி, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், பதமாக இறக்கணும். நன்னயமாய் பழந்துணியில் ஊட்டி புண்ணில் நாட்டமுடன் போட புண் ஆரிப்போமே அப்படின்னு போட்டிருக்காரு. இது வந்து அகத்திய இது யாகோப்பு முனிவருடைய 700 அப்படின்ற நூலில் கடைசியில் இருக்குது, பின்பாகத்தில் இருக்குது. அதாவது பின்பாகம்னா அந்த 700ல் எதில் வருதுன்னு சொல்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எந்த பின்னாடி வந்து அதில் இணைச்சிருக்கிறாங்க. 700 பாடலில் இல்லை, 700 பாடலில் இது இல்லை. பின்பக்கத்தில் தனியாக இதுக்குன்னு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வைத்திய சூத்திரம் 55 கடைசியில் இருக்குது, அதில் தான் இது வருது. இப்போ படுகாய தைலம். இதை பார்த்து எல்லோரும் நல்லபடியாக செஞ்சுக்கோங்க. அந்த கருஞ்செம்பைன்றது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான், எதுவுமே கஷ்டப்பட்டால் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் அது கிடைக்கும்போது நல்லபடியாக எடுத்து இலைகளெல்லாம் உருவி நான் முன்னாடி வீடியோவில் காட்டினது மாதிரி நல்லபடியாக செய்யுங்க. செஞ்சு இந்த புண்ணெல்லாம் ஆற்றிடும், உடனே ஆற்றிடும். இது வந்து ரொம்ப நாளைக்கு கெடாது, வேம்பாடம்பட்டை போட்டதால் கெடாது. அதுக்கு தான் அதை போட சொல்லியிருக்கிறாங்க.
இதை நல்லா வடிகட்டி ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறேங்க. சும்மா ஒரு துணியில், ரொம்ப குழிப்புண்ணாக இருந்துச்சுன்னா ஒரு துணியில் அப்படியே நனைச்சி உள்ளே வச்சு கட்டணும். மேல் புண்ணாக இருந்துச்சுன்னா மயிலறகுல தொட்டு தடவுனா போதும். ரொம்ப அருமையான எண்ணெய் இது. காயங்களை ஆற்றக்கூடியது, புண்களை ஆற்றக்கூடியது, புரை ஓடிய புண்களெல்லாம் ஆற்றும். நல்லபடியாக செஞ்சு எல்லோரும் பலனடைங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம். இங்கே பாருங்கள், அது கடைசியில் உங்களுக்கு இதை போடணும்னு தான் இப்போ போடுறேன். இந்த கடுகு பதம் வந்த உடனே காட்டுறோம்னு சொன்னேன். பாருங்கள், இதான் ஒரிஜினல் கடுகு பதம். கருப்பாயிருச்சு. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நேரம் வந்து கிண்டலைன்னா அடி பிடிச்சிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கடுகு மாதிரி இருக்குது. லேசாக கரண்டியை சாய்ச்சாலே எல்லாம் உளுந்துடுங்க. பாருங்கள், இதுதான் கடுகு பதம். இந்த பதம் கரெக்டாக எடுக்கணும். அதான் அவர் பதமாக இறக்கின்றார். இங்கே பாருங்கள் எண்ணெய் எப்படி இருக்குன்னு, ரெட் கலரில் இருக்கும். பாருங்கள், ஒன்றுமே இருக்காது கரண்டியில். இதுதான் கடுகு பதம். பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பதமாக இறக்குங்க. நன்றி, வணக்கம்.